தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. பராசக்தி அபிராமி உங்கள் அத்தனை பேருக்கும் நல்வாழ்வு கொடுக்க போறா. நல்ல வாழ்வு நடக்கக்கூடிய நேரம் ஆரம்பம் நல்லது. காரிருள், இருளே காரிருள், ஒரே கருப்பு. அந்த காரிருள் விலகிற நேரம், இருள் விலகிற நேரம். இருட்டில், பயத்தில், கஷ்டத்தில், தவிப்பில் இருந்த என் கடகராசி பிள்ளைகளே, உங்களுக்கு சந்தோஷம் பிறக்கப் போகிறது, மகிழ்ச்சி பிறக்கப் போகிறது, ஆனந்தம் பிறக்கப் போகிறது, தத்துவத்தை உலகம் அள்ளித்தரப்போகிறது. ஆனந்தத்தில் நீங்கள் திளைக்கப் போகிறீர்கள். கார் இருள் மறையப் போகிறது. வெளிச்சம், சூரியனுடைய வெளிச்சம் பிரகாசம் ஏற்பட போகுது. உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வேலையில், உங்கள் இல்லறத்தில், நீங்கள் எடுக்கிற முயற்சியில். இப்போ இந்த கையை பாருங்கள், இதில் ஒன்றும் இல்லையா? இப்போ இந்த கையை பாருங்கள், எப்படி இருக்கு? அவ்வளவுதான். இப்படி இருந்தது இப்படி மாறும். இந்த நிலை நடக்கும். பொன்னும் பொருளும் மின்னும், பேரும் புகழும் கிடைக்கும். மார்ச் ஆறு முதல் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள், வருத்தங்கள் இதெல்லாம் ஓடி ஒளிஞ்சிடும், காணாம போயிடும், பக்கத்து வீட்டுக்கு போயிடும், அடுத்த வீட்டுக்கு போயிடும், நம்ம வீட்டில் இருக்காது. இனிமேல் இனிமேல் இந்த தொடர்றதுக்கு இன்னும் முப்பது வருஷம் ஆகும். கவலையே படாதீங்க. கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பாடத்தை காலம் கற்றுக் கொடுத்துருச்சு. டே, என்னை நிம்மதியாக இருக்க விடுங்கடா, முடியலடா, ஏண்டா எங்கள் நிம்மதியை இப்படி கெடுக்கிற அப்படின்னு காலத்தை பார்த்து கடகராசிக்காரர்கள் கதறியாச்சு, கதறியாச்சு. இதுக்கு மேலே கதறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதாவது அரசாங்கம் ஏதாவது அறிவிப்பு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க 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 கொடுக்குறாங்க. ஃபைவ் ஜி இருக்குன்னுவான், வீட்டுக்குள்ளே பார்த்தா ஃபைவ் ஜி வராது, முக்கியமான இடத்துல ஃபைவ் ஜி வராது. சார் டூ ஜியாவது கிடைக்குமா சார்? வாய்ப்பு இல்லை. சிக்னல் இல்லாமையே செல்போனை வச்சுருந்த காலமாக இருந்தது கடகத்துக்கு. இவ்வளோ நாள் ஏதோ தப்பிச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போது சிக்ஸ் ஜியே வருதுங்க, நம்பலாம்.
சி நீங்கள் இருக்கிற இடத்துல டவரே போட்டுருவான். அதான் கடகராசிக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல டவர் விழுது, நீங்கள் டாப்பில் போகிறீங்க. நீங்கள் உடனே இப்போ கேட்கலாம், யோ டாப்பு கலலாமல் இருந்தால் பொறுமையா அப்படின்னு. கலலாது பிள்ளைகளா, வாய்ப்பே இல்லை. பெருத்த சிரமத்தை பார்த்துட்டோம்ல. ராத்திரி படுத்து தூங்குறோம், காலையில் உயிர் இருக்கு, பட் யூஸ் இல்லை. இப்படி தானே ஒவ்வொரு நாளும் கடந்தோம். எத்தனை கனவுகளை தொலைச்சோம், எத்தனை கனவுகளை இழந்தோம், எவ்வளோ பேர் நம்மளை நகை, அதை நகை என்ன சொல்லுவாங்க, எள்ளி நகையாடுனாங்க. எத்தனை விஷயங்கள் நடக்குமா நடக்காதா அப்படின்னு பார்த்து பார்த்து வெறுத்து போய் ஒரு காலகட்டத்தில் கதவை சாத்திட்டு வீட்டில் வந்து படுத்துட்டோம்ல. இதுக்கு பிறகு முயற்சி பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைடா அப்படின்னு. இப்போ காலமே கதவை தட்டுது, எழுந்து வா வெளியில், இதான் உன் நேரம், உனக்கும் ஒரு நேரம் உண்டு. அவ்வளோதான். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகுறார். ஒன்பதாவது இடத்துல சனி பகவான் உள்ள வரார். அதுவும் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுறார். மார்ச் ஆறாம் தேதி ஒன்பதாவது இடத்துல உட்காந்து பதவியேற்பு விழா நடக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஒன்பதாவது இடத்தை பார்த்துட்டார், ஃபுல்லாக பார்த்து தரம் பிரித்து வச்சுட்டார். இப்போ மார்ச் ஆறாம் தேதி கையெழுத்து போட்டு உள்ளே வர என்ட்ரி ஆகுறார், பதவியேற்பு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்க முடியாத எல்லையை தொடுவீர்கள். இப்போ கடகராசியில் ஒரு அரசியல் வல்லுநர் இருக்கார், ஒரு அரசியல்வாதி இருக்காருன்னு வச்சுப்போம். அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு கடகராசியில் இருக்கிற அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா டப்புன்னு பிளானே மாறி போயிடும். யாருமே எதிர்பார்க்காத பிளானில் அவங்க இருப்பாங்க. இவ்வளவுதான். ஒரு அரசியல்வாதிக்கு நடக்குதுன்னா நமக்கு நடக்காதா? எல்லாரும் ஒன்று தானே. ஒரு அரசியல்வாதி ஜெயிக்க முடியும் அப்படின்னா நம்மளால் ஜெயிக்க முடியாதா? அப்போ கடகராசி ஜெயிக்க போறீங்க, அவ்வளோதான் பிளானு. யாரை நம்பிக்கிட்டு இருக்கோங்கிறத விட யாரோட பேச போகிறோங்கிறதான் முக்கியம். இப்போ கடகராசிக்காரர்களை காலம் அழைத்து போகுது. எப்படி அழைத்து போகுது? இங்கே தான் வரணும் பாயிண்ட்டு. ஒன்பதாவது வீடுங்கிறது சௌபாக்கியம். சௌபாக்கியம்னா நினச்சது நடக்கும். ரொம்ப நாள் கனவு சார், என்னோட ஐம்பது வருஷ கனவு, என்னுடைய நாற்பது வருஷ கனவு, என்னுடைய இருபது வருஷ கனவு, என்னுடைய பத்து வருஷ கனவு சார், என்னோட அஞ்சு வருஷ கனவு, கனவாக கண்டுகிட்டு இருக்கேன் சார். அந்த கனவு நிறைவேறும், உங்கள் கொடி பறக்கும். அவ்வளவுதான் டைமு. உங்கள் கொடி பறக்கும். கான்ஃபிடென்ட் லெவலை விட்டுறக்கூடாது. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு ஆமாம் போ அப்படின்னு நினச்சிடாதீங்க, வேண்டாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அடிபட்டிருக்கோம் நல்லா தெரியுது. நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, ஏமாந்துருக்கீங்கன்னு தெரியுது.
இப்போ மற்றவன்லாம் திருந்த போகிறான் சார். உங்களுக்கு தொல்லை கொடுத்தவன்லாம் ஒதுங்க போகிறான். அசுர வளர்ச்சி அடைய போகிறீங்க. பார்க்குற இடமெல்லாம் உங்கள் ஞாபகம்தான் வரப்போகுது எல்லாருக்கும். கடகராசிக்காரர்கள் ஞாபகம்தான் எல்லாருக்கும் வரப்போகுது. அப்போ கடகராசிக்காரங்க வீட்டிலேயே கல்யாணம் மேலே க கெட்டி மேலே சத்தம் கண்டிப்பாக கேட்கும். இந்த சனி பெயர்ச்சி பெரிய அபிவிரதமான முன்னேற்றத்தை கொடுக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீடு இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி, மார்ச் ஆறு நாளே ஒரு பிரகாசமான நாளுங்க. மார்ச் ஆறு நாளே ஒரு பிரகாசம். அந்த நாளில் இது மாறுது. ஈஸ்வரன் நைன்த்து பிளேஸ், நீ ஆசைப்படுறது எல்லாம் நடக்கும் தங்கங்களா. ஆமாம், அப்படிப்பட்ட கடகராசிக்கு இது ஒரு அற்புதமான நேரம். எதிர்பார்க்காத ஒரு நல்லது நடக்க போகுது. அது என்னன்னா, இப்போ இது வரைக்கும் நீங்கள் யாரையாவது நம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னா அவங்கள அப்படியே விட்டுட்டு இன்னொருத்தவங்களை நம்ப ஆரம்பிப்பீங்க. இல்லை அவங்க உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. நல்லா கவனிங்க. நீங்கள் இப்போ யாரையாவது நம்பியிருக்கீங்க, அவங்கள அப்படியே விட்டுருங்க. புதுசாக ஒருத்தவங்களை நீங்கள் நம்புவீங்க, இல்லை புதுசாக இருக்கிறவங்க உங்களை நம்புவாங்க. ஆக ஒரு நம்பிக்கை பிறக்க போகிறது. அந்த நம்பிக்கை உதயமாக போகிறது. அது உங்கள் வெற்றி பயணம் ஆரம்பிக்க போகுது. அவ்வளவுதான். அப்போ இதுக்கு முன்னாடி பழைய ப்ராஜெக்ட்லாம் போட்டு வச்சுருந்தேன் சார்னா அதெல்லாம் விட்டுடுங்க. முதல்ல அதில் கான்ஃபிடென்ட்டாக இருங்க. கடகராசி, நான் அவருக்கு வாக்கு கொடுத்துட்டேங்க, இவருக்கு இதை சொல்லிட்டேங்க, அதெல்லாம் வேண்டாம். வாக்கெல்லாம் எத்தனை பேரை மாற்றிருக்கிறோம். நல்லது நடக்கணும்னா வாக்கை மாற்றி யோசிக்கலாம், தப்பு இல்லை. நல்லது நடக்கும், அவ்வளோதான். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வேலைக்கு போகணுமா, ஒரு இடமாற்றத்தை சந்திக்கணுமா, உங்களுடைய பயணத்தில் வெற்றி கிடைக்கணுமா, அதுக்காக ரூட்டை மாற்றுங்க. இந்த வெண்ணிலா வெண்ணிலவே வெண்ணிலவேன்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். அதில் வந்து காதல் கைகூடாது. இந்த மின்சார க கனவுன்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா சொல்லுவார், ரூட்டை மாற்று. பிரபுதேவா வசனம் வரும் அந்த பாட்டில், பார்த்துறீங்களா? அந்த பொண்ணு. ஆனால் அது அது அங்கே க கிளைமாக்ஸில் பாருங்கள், அவர் ரூட்டை மாற்றுன்னு போய் அவருக்கு கிளிக் ஆகிடும். இப்போ அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு கிளிக்காக போகுது. காதல் கை கூட போகுது, ஆசைகள் கை கூட போகுது, வம்ச விருத்திகள் ஏற்பட போகுது, கல்யாண வாழ்வு சிறக்க போகுது. இதுக்கு பிறகு சும்மா பூச்சாண்டி காட்டுற மாதிரிலாம் நான் பேசிக்கிட்டு இல்லை. இதோ கிடைக்க போகுது, இதோ கிடைக்க போகுது, இதோ கிடைக்க போகுது, இதோ வரப்போகுது, இதோ வரப்போகுது, அதெல்லாம் இல்லை. வரப்போகுது, நடக்க போகுது, அதை விட நடக்கும். இதுக்கு தாண்டி ஒன்றுமே கிடையாது. எண்டு இவ்வளோதான், கிளைமாக்ஸு. கிளைமாக்ஸ்லேயும் படம் முடிய முடியலன்னா அப்புறம் எப்போ அடுத்த சாப்டர் டூவாக போடுறது, அப்புறம் எந்த தேட்டரில் படம் ஓடுறது? அப்போ கடகராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். இப்போ உங்கள் கனவுகள் மெய்ப்படும். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ முடியாது. உங்களை வீழ்த்துவதற்கு பல பேர் கங்கணமே கட்டினாலும் நடக்காது. உங்கள் ஆசை, ஏன்னா உங்களோட லவ் அப்படி, உங்களோட நம்பிக்கை அப்படி, உங்களுடைய காதல் அப்படி, நீங்கள் வச்சிருக்கிற விஷயம் அப்படி. நீங்கள் எது மேலே நம்புறீங்களோ, யாரை நம்புறீங்களோ, எந்த விஷயத்தில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்களோ அதில் கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாதீங்க. அங்கே இருங்க, அங்கே இருங்க. அந்த கான்ஃபிடென்ட்டுக்கு தான் இப்போ சக்ஸஸ் கிடைக்க போகுது. இவ்வளோ நாள் இருந்த அந்த மன உறுதிக்கு தான் உங்களுக்கு சக்ஸஸ். அதனால் மன உறுதி மிக்க கடகராசிக்காரர்களே, ஆயிரம் கோபம் வந்தாலும் அப்படியே என்ன பண்ணுங்க, அமைதிடா, அமைதி அமைதி அமைதின்னு உங்களை அமைதிப்படுத்துங்க. உங்களை அமைதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் எதிராளி கோபப்பட்டால் கூட அவனை அமைதிப்படுத்துங்க. அமைதியாக பேசு, இரு இரு இரு, வெயிட், நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன், வெயிட், இப்போ பேசுவோம் பேசுவோம். டைம் எடுங்க, அவசரப்படாதீங்க, டைம் எடுங்க. ஒவ்வொரு வினாடியும் இனிமே உங்கள் பக்கம் பேச போகுது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வினாடியும். ஆனால் ஒரு நேரமும் இனிமேல் அவசரங்கிறதே உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடாது. உங்களுக்கான வாய்ப்புகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு புதுசாக ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். உங்கள் வீட்டில் ஒரு புது பொருள், கார் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சந்தோஷமான விஷயங்கள் நடக்கிறது. சகலத்தையும் இறைவன் கொடுக்கிறான். முருகனை வழிபாடு பண்ணுங்க. முத்தான கடவுள் முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. காலம் உங்களுக்கு தொண்டு செய்ய காத்திருக்கிறது. நல்லது நடக்கும். சனி பெயர்ச்சியினால இந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து சனி பகவானுடைய உண்மை முகம் தெரியும் பொழுது யாரும் பயப்பட வேண்டாம், பதற்றப்பட வேண்டாம். சனிங்கிறவர் கால தத்துவத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த காலம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குதுன்னு மட்டும் நம்புங்க. புதுசாக ஒரு பிளான் போடுங்க, சக்ஸஸ் ஆகும். அந்த பிளான் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கார், என்ன தசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் போடுங்க. ஜோதிடம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, ஒரு காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பார்க்கணும், வேறு எதுக்கும் பார்க்க வேண்டாம். அப்போ தான் சரியான ரூட்டு, இந்த காலம் நமக்கு சௌகரியமாக இருக்கா சௌகரியமாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சிக்கிறதுக்கு ஜோதிடத்தை பார்த்து சரியான வாக்கு கேட்டு ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவானை நாம் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா விநாயகரை வணங்குங்க. மகா கணபதிக்கு அஞ்சு முறை டெய்லி காலையில் தோப்புக்கரணம் போடுங்க. அஞ்சு தடவை சுக்லாமிரதம் கொட்டிக்குங்க.
இந்த குட்டுறதும் தோப்புக்கரணம் போடுறதும் பிராணாயாமம் பண்ணுறதும் நம்ம வாழ்க்கையில் நம்மளை ஆக்டிவாக வச்சுருக்கோம். நம்ம ஆக்டிவாக இருந்தால் காலம் நமக்கு ஆக்டிவாக இருக்கும், எல்லாத்துலேயும் சக்ஸஸ் நடக்குங்க. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. என்றைக்கு நாம் கீழே இறங்க மாட்டோங்க. இந்த காலம் நம்மளை உயர்த்துதுங்க. நாம் வீழ்வோன்னு யாரு கணக்கு போட்டு இருந்தாலுங்க நாம் வீழ மாட்டோங்க. எழுந்து வரோங்க, நிமிர்ந்து வரோங்க, நல்லது நடக்குங்க.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.